மறுபடியும் வேதாளம் எங்கே சென்றது என்று பார்க்கின்றார். பார்த்தால் வேதாளம் மிகவும் உயரத்தில் இருப்பதை பார்க்கின்றார். விக்ரமாதித்தனே, என்னை பிடிக்க மேலே வா என்று வேதாளம் சொன்னதும் விக்ரமாதித்தன் அந்த மரத்தில் ஏறி மேலே வருகின்றார். ஆனால் அவர் மேலே செல்ல செல்ல வேதாளம் கீழே வருகின்றது. அவர் கீழே இறங்கியதும் அது மேலே செல்கின்றது. இப்படியே வேதாளம் விளையாட்டு காட்டிக் கொண்டே இருக்கின்றது. அதனால் விக்ரமாதித்தன் மரத்திலிருந்து வேதாளத்தின் மேல் குதித்து வேதாளத்தை பிடித்து விடுகின்றார். வேதாளத்தை முதுகில் சுமந்து கொண்டு இருவரும் கிளம்பிவிட்டார்கள். வேதாளம் தன்னுடைய ஐந்தாவது புதிர் கதையை சொல்ல ஆரம்பிக்கின்றது. ஒரு நாள் இந்திரலோகத்தில் லக்ஷ்மி தேவியும் அதிர்ஷ்ட தேவனும் பயணமாக வருகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது லக்ஷ்மி தேவி சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுக்கு எல்லாவற்றையும் விட செல்வம்தான் மிகவும் முக்கியம். செல்வத்தை வைத்து அவன் எதை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். அதை கொடுத்தால்தான் அவன் சந்தோஷமாக இருப்பான் என்று சொல்லி மக்கள் மேல் தங்க காசு மழையை பொழிய வைக்கின்றார்கள். அதை பார்த்த மக்கள் மிகவும் சந்தோஷமாக அந்த நாணயங்களை தேடி தேடி எடுக்கின்றார்கள். அதனால் லக்ஷ்மி தேவி, பார்த்தீர்களா, நான் சொன்னது உண்மைதானே என்று அதிர்ஷ்ட தேவனிடம் சொல்கின்றார்கள். அதற்கு அதிர்ஷ்ட தேவன், தவறு தேவி, அதிர்ஷ்டம் இருந்தால்தான் அந்த செல்வங்களே அவர்களுக்கு கையில் கிடைக்கும். அதை இப்பொழுதே நிரூபிக்கிறேன் பாருங்கள் என்று அவர் கையிலிருந்து நெருப்பை அனுப்பி அந்த தங்க நாணயங்களை கருக வைக்கின்றார். அதை பார்த்த மக்கள், நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை போல, அதனால்தான் வந்த செல்வங்களும் நம்மை விட்டு போய்விட்டது என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்த லக்ஷ்மி தேவி மீண்டும் நிறைய தங்க நாணயங்களை மழையாக பொழிய வைக்கின்றார்கள். அதிர்ஷ்ட தேவனும் அந்த நாணயங்களை எரித்து கொண்டே இருக்கின்றார். இருவரும் இப்படி மாற்றி மாற்றி செய்து கொண்டே இருக்க அதனால் பிரம்மதேவர் அங்கு தோன்றுகின்றார். நீங்கள் இருவரும் இப்படி செய்து கொண்டே இருந்தால் இந்த உலகமே அழிந்துவிடும். ஒரே ஒரு குடும்பத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து உங்களுடைய திருவிளையாடலை தொடங்குங்கள் என்று பிரம்மதேவர் சொல்கின்றார். அப்படி இவர்கள் இருவரும் தேர்ந்தெடுத்த குடும்பம்தான் கந்தனின் குடும்பம். கந்தன் இதுவரை சேர்த்து வைத்த பணங்கள் அனைத்தையும் தன்னுடைய அந்தன நண்பரிடம் கொடுத்து அவரிடம் ஒரு வீட்டை வாங்குகின்றார். அந்தன நண்பர் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழுங்கள் என்று வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகின்றார். கந்தன் குடும்பமும் அந்த வீட்டில் குடிவந்து சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில்தான் அந்த வீட்டின் கூரையை கிழித்து கொண்டு தங்க நாணயங்கள் வீட்டின் உள்ளே கொட்டுகின்றது. அதை பார்த்த கந்தனின் மனைவி சந்தோஷமடைகின்றாள். அந்த தங்க நாணயங்கள், வெள்ளி நகைகள் என்று அனைத்தையுமே எடுத்து பிரித்து வைத்து பத்திரமாக வைக்கின்றாள்.